அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் என்ன நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கலை பண்பாட்டுத்துறை அப்படின்ற இடத்துலேருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் தான் இது. அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற notification, news and updates, study material சம்மந்தமான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன்றுக்குன்னே தெரிய வரும். இப்போ டீட்டெயிலாக நோட்டிஃபிகேஷன் பார்க்கலாம். என்னென்னா, இது ஒரு செய்திக்குறிப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான நீதிநிலை அறிக்கையின் போது நாட்டுப்புற கலைகளை பாதுகாக்கவும் இப்பண்பாடு தொடர்ந்து வரு வருங்காலிலும் செழித்தோங்கவும் மாநிலம் முழுவதும் இருபத்தைந்து இடங்களில் பகுதி நேர நாட்டுப்புற கலை பயிற்சி மையங்கள் அமைக்கப்படும் என்ற அறிவிப்பினை செயல்படுத்தும் வகையில் அரசாணை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசாணையின் அடிப்படையில் சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் மற்றும் திருவையாறு அரசு இசைக் கல்லூரிகளிலும், சென்னை கோம் கும்பகோணம் அரசு கவின்கலை கல்லூரிகளிலும், மாமல்லபுரம் அரசினர் கட்டடம் மற்றும் சிற்பக்கலை கல்லூரியிலும், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, சேலம், கிருஷ்ணகிரி, விழுப்புரம், கடலூர், சீர்காழி, திருவாரூர், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, பெரம்பலூர், கரூர், ராமநாதபுரம், சிவகங்கை, ஈரோடு, திருநெல்வேலி, தூத்துக்குடி ஆகிய இடங்களிலும் செயல்படும் மாவட்ட அரசு இரசு இசைப்பள்ளிகளிலும் மற்றும் தஞ்சாவூர் மண்டல கலை பண்பாடு மையம் ஆகிய இருபத்தைந்து இடங்களில் பகுதி நேர நாட்டுப்புற கலை பயிற்சி மையங்கள் தோற்றுவிக்கப்பட்டு ஒவ்வொரு இடத்திலும் நான்கு வகையான நாட்டுப்புற கலைகளில் ஓராண்டு சான்றிதழ் பயிற்சியாக வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமையில் மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை நடத்தப்பட உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தைந்து நாட்டுப்புற கலை பயிற்சி மையங்களில் ஒரு மையத்தில் நான்கு பகுதி நேர நாட்டுப்புற கலை பயிர் பயிற்றுனர்களும் என நூறு பணியிடங்கள் மாதம் ஒன்றுக்கு ஏழாயிரம் மதிப்பூதியத்தில் நிறுவப்பட உள்ளன. தகுதியும் திறமையும் இருபத்தைந்து ஆண்டுகள் பணி அனுபவம் கொண்ட நாட்டுப்புற கலைஞர்கள் அல்லது தகுதியும் திறமையும் கொண்ட ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட நாட்டுப்புற கலைஞர்கள் பணி பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே விண்ணப்பித்தற்கு கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையோட விண்ணப்பம் ஆகியவற்றை கலை பண்பாட்டுத்துறையின் இணையதளத்தில், அதாவது W W W dot art and culture dot T N dot government dot in என்ற பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். விண்ணப்பங்களின் அடிப்படையில் துறையில் அமைக்கப்படும் தேர்வுக்குழுவில் தகுதி வாய்ந்த கலைஞர்கள் தேர் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்கும். அது மூலயமா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது எங்கெங்கேருந்து இருக்குது அப்படின்னா, பயிற்சி மையம், அதோட பயிற்றுவிக்கப்படும் கலைகள், அடுத்து எண்ணிக்கை, பணியிடங்களின் எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்றத பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி சென்னையில் ஒரு நாலு வேக்கன்சி இருக்குது. அரசு கவின்கலை கல்லூரி சென்னையில் நாலு வேக்கன்சி இருக்குது. அரசினர் கட்டடம் மற்றும் சிற்பக்கலை கல்லூரி மாமல்லபுரத்தில் ஒரு நாலு வேக்கன்ட் இருக்குது. மாவட்ட அரசு இசைப்பள்ளி காஞ்சிபுரத்தில் நாலு இருக்குது. மாவட்ட அரசு இசைப்பள்ளி திருவ திருவண்ணாமலையிலையும் நாலு வேக்கன்ட் இருக்குது. மாவட்ட அரசு இசைப்பள்ளி சேலம் அதில் நாலு வேக்கன்சி இருக்குது. மாவட்ட அரசு இசைப்பள்ளி கிருஷ்ணகிரியிலேயும் நாலு இருக்குது. மண்டல கலை பண்பாட்டு மையம் தஞ்சாவூரில் நாலு வேக்கன்ட் இருக்குது. தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி திருவையாறில் நாலு வேக்கன்ட் இருக்குது. அரசு கவின்கலை கல்லூரி கும்பகோணத்தில் ஒரு நாலு வேக்கன்சி இருக்குது. மாவட்ட அரசு இசைப்பள்ளி விழுப்புரம் நாலு வேக்கன்சி இருக்குது. மாவட்ட அரசு இசைப்பள்ளி கடு கடலூரில் பார்த்தீங்கன்னா நாலு ப்ளஸ் ஒன்று இருக்குது. மாவட்ட அரசு இசைப்பள்ளி திருவாரூரில் நாலு வேக்கன்ட் இருக்குது. மாவட்ட அரசு இசைப்பள்ளி சீர்காழியில் ஒரு நாலு வேக்கன்ட் இருக்குது. மாவட்ட அரசு இசைப்பள்ளி பெரம்பலூர் மற்றும் கரூர், புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, மதுரை எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நாலு நாலு வேக்கண்டி வேக்கன்சி இருக்குது. மாவட்ட அரசு இசைப்பள்ளி ராமநாதபுரம் நாலு வேக்கன்சி இருக்குது. சிவகங்கை, திருநெல்வேலி அதுலேயும் நாலு வேக்கன்சி இது இருக்குது. மாவட்ட அரசு இசைப்பள்ளி தூத்துக்குடி மற்றும் கோயம்புத்தூர், கடைசியாக பார்த்தீங்கன்னா ஈரோடு. ஆக மொத்தம் ஒரு இருபத்தைந்து இடங்கள்ல நாலு நாலு வேக்கன்சி இருக்குது. ஒன்று ஒன்று என்னென்ன கலை கலைக்கும் பார்த்தீங்கன்னா கலைகள்னு பார்த்தீங்கன்னா பயிற்றுவிக்கப்படும் கலைகள் தப்பாட்டம், நையாண்டி மேளம், நாடகம், கானா பாட்டு, ஒயிலாட்டம், சிலம்பாட்டம், புரவியாட்டம், அந்த மாதிரி என்னென்னு டீட்டெயில்டாக இதுலேயுமே இருக்குது. அப்படி உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா அந்த நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் இங்கேயே பிடிஎஃப்பில் கொடுத்துருக்காங்க டிஸ்கிரிப்ஷன்லேயே. அதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி எப்போ நீங்கள் பூ அனுப்பணும் பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பம் ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அலுவலகத்தில் வந்து சேர வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவத்துடன் ரூபாய் பத்துக்கான அஞ்சல் விலை ஒட்டிய முழு முகவரியுடன் கூடிய தபால் கவர் ச சமர்ப்பிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் யார் யாருக்கு அப்ளிகபிளாக இருக்கோ அவங்கெல்லாம் இதை வந்து யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபைவ் ஒன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்க்குள்ளே நீங்கள் இதை அப் அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். Thank you.